நீரே தேவன், சர்வமும் வணங்கிடும் ராஜன் நீ.
எனது பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எனது அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாரும் சுகமாக இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். இன்று நேற்றைய தினம் நாம் விதவிதமான ரகரகமான கிறிஸ்தவர்கள் என்ற தலைப்பில் பாகம் இரண்டை பார்த்துள்ளோம். இன்றைக்கும் விதவிதமான கிறிஸ்தவர்கள் என்ற தலைப்பில் பாகம் மூன்று. தலைப்பின் பெயர் தசமபாக கிறிஸ்தவர்கள். சகோதரரே சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் சரியாக தசமபாகம் செலுத்துகிறீர்கள் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நாம் இதை சரியாக பின்பற்றுகிறீர்கள் என்று பார்ப்போம் வாருங்கள். நாம் நமது சம்பளத்திலிருந்து பத்தில் ஒரு பங்கு நாம் தசமபாகம் செலுத்துவோம், சரிதானே? சிலர் இதை தவறாமல் செய்யும் பொழுது தேவன் எனது குடும்பத்தை ஆசீர்வதிப்பார் என்றும் விசுவாசிக்கிறோம். ஆமேன், சரிதான். இதில் மாற்று கருத்து வேறில்லை. அதை தசமபாகத்தை பற்றி உபாகமம் பதினெட்டாம் அதிகாரம் மூன்றிலிருந்து நான்கு வசனம் வரை வாசியுங்கள். ஜனங்களிடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசாரியருக்குரிய வரத்தாவது, ஜனங்கள் பலியிடும் ஆடு மாடுகளில் முன்னந்தொடையையும் தாடைகளையும் இரைப்பையையும் ஆசாரியனுக்கு கொடுக்க வேண்டும். உன் தானியம், திராட்சரசம், எண்ணெய், ஆட்டுரோமம் என்னும் இவைகளின் முதற் பலனையும் அவனுக்கு கொடுக்க வேண்டும். இன்றைக்கு நாம் முதற் பலன்களை தேவனுக்காக கொடுக்கிறோம். நாம் கொடுக்கிறோம் கொடுக்கிறோமா என்பதை நாம் வருங்காலங்களில் பார்ப்போம். ஆனாலும் இந்த சம்பளத்தில் உண்மையாக இருப்பது பரலோகம் செல்வதற்கான ஒரு படி மட்டுமே. தசமபாகம் என்று எடுத்து நாம் பார்க்கும் பொழுது ஒரு நாளைக்கு நாம் இருபத்தி நான்கு மணி நேரம், அதில் இரண்டரை மணி நேரம் தேவனுக்காக நாம் தசமபாகம் செலுத்த வேண்டும். இதை நாம் முயற்சி செய்வோம். மாதத்திற்கு முப்பது நாள், கிட்டத்தட்ட முப்பது நாளில் மூன்று நாள் நாம் தொடர்ந்து தேவனுக்காக நாம் அந்த நாளை நாம் செலுத்த வேண்டும். வருடத்திற்கு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள், கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு புள்ளி ஐந்து நாட்கள் நாம் தேவனுக்காக நாம் கொடுக்க வேண்டிய தசமபாகம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் பணத்தை மட்டும் கொடுத்துவிட்டு நாம் அந்த நேரங்களையும் காலங்களையும் தேவனோடு செலவிடும் அந்த ரொம்ப விசேஷமான அந்த நாட்களையும் நேரங்களையும் நீங்கள் ஏன் சில சில சகோதரர்கள் ஞாயிற்றுக்கிழமை வேலை என்று கூட செல்வது நான் பார்த்ததுண்டு.
பிரியமானவர்களே, தயவு செய்து இது நமக்கு முக்கியம் கிடையாது. காலம் நேரத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். வருகை மிக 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 சமீபமாக இருக்கிறது. நேரத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். கிடைக்கிற நேரத்தில் தேவனுக்கென்று செலவிடுங்கள். கிடைக்கிற நேரத்தில் ஜெபம் செய்யுங்கள். கிடைக்கிற நேரத்தில் ஆலயத்திற்கு செல்லுங்கள். கிடைக்கிற நேரத்தில் வேதம் வாசியுங்கள். இன்னும் வேதம் வாசிக்க கூடாத நாட்கள்லாம் வரும். வேதமே கிடைக்காது. அதையெல்லாம் மனதிலே பதித்து வையுங்கள். தசமபாகம் என்பது அவரவர்களுடைய நன்றி அறிதலே. கிறிஸ்துவின் சுபாவம் நமக்குள் மலர்வதே மிகப்பெரிய நமக்கு ஒரு ஒரு சேலஞ்சே அதுதான். நாம் கிறிஸ்துவர்களாக அழைக்கப்படவில்லை, இயேசுவின் சீடர்களாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் பார்க்கும் பொழுது, கர்த்தராகிய தம்மை அவர் தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார். அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்லவே. நாம் முயற்சி செய்யணும். ஆண்டவர் என் பக்கத்துல இல்லை, ஆண்டவர் என்னால் பார்க்க முடியல, கர்த்தரை என்னால் தரிசிக்க முடியல இல்லை, அவர் தடவையாவது பார்த்துருங்க. பிரியமானவர்களே, தடவையாவது தேடுங்க. குருடனை போல அங்கேயும் இங்கும் அலைந்து தேடுங்க. ஒரு நாள் தேவன் நமக்கு சமீபமாக இருப்பார். இந்த நல்ல தருணத்தை தந்த தேவனுக்கு நன்றி. இதன் முக்கிய கருத்து, நேரத்தை தேவனுக்காக பிரயோஜனப்படுத்துங்கள். காலங்களை தேவனுக்காக ஒதுக்குங்கள். நேரமும் காலமும் மிக பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆமேன், ஆமேன், ஆமேன்.
நீரே தேவன், சர்வமும் வணங்கிடும் ராஜன் நீரே.